அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீவாரி கிச்சனில் ரெண்டு கிலோ சிக்கன் வடி பிரியாணி. வாங்க கிச்சனுக்கு போகலாம்.
அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் இரநூறு எம்எல் எண்ணெய் விட்டுட்டு அப்போ ரெண்டு கிலோ நம்ம போட்டிருக்கோம். ரெண்டு நானூறு எம்எல் விட்டுருக்கோம். வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் கிலோவுக்கு நானூறு வீதம் எட்நூறு கிராம் போட்டிருக்கோம். ஸோ அதை நல்லா கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ரெண்டு ரெண்டு கிராம் வீதம் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டிருக்கோம். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு பத்து கிராம். ஸோ அந்த ஈவன் அந்த இதில் நம்ம போட்டிருக்கோம் இப்போது. ஸோ அது கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ நல்லா வதக்கிட்டு இருக்கணும். இப்போ இந்த வதக்கிறது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு அது கருத்துரும். ஸோ அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இந்த பாருங்கள், பாதி வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இந்த பாதி வந்ததுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்கள், அந்த தெரியுது பாருங்கள். ஸோ கரெக்டாக அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அறுபது கிராம் இஞ்சி, பூண்டு முப்பது கிராம். ஸோ அப்போ ரெண்டு கிலோ போட்டிருக்கிறதுனால நூற்றி இருபது கிராம், அறுபது கிராம் பூண்டு போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் அரைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா அடி பிடிக்காமல் அப்படியே நம்ம வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது போட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லியை முன்னாடியே போடுங்க. ஸோ கொத்தமல்லி ஏன் முன்னாடியே போடுறோன்னா அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து புதினாவை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் நல்ல மணத்தை எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் புதினாவை போடுங்க. புதினாவை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே பாருங்கள். ஸோ அடி பிடிக்காமல் அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான் இது. பத்து கிராம் வீதம் இருபது கிராம் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு கிலோவுக்கு பத்து கிராம். ஸோ கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா பாருங்கள். இப்போ அடுத்தது க தக்காளி. தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போடுங்க. ஸோ நானூறு கிராம் தக்காளி கிலோவுக்கு. அடுத்தது தயிர். ஸோ தயிர் வந்து பார்த்திங்கன்னா நானூறு எம்எல் ஊற்றிருக்கேன். ஸோ கிலோவுக்கு இரநூறு எம்எல். ஸோ மொத்தமாக நானூறு எம்எல் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி நல்லா அந்த ஃப்ளேவர் வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள், நல்லா ஃப்ளேவர் வருது பாருங்கள். ஸோ வதக்கிக்கிட்டே இருங்க. அந்த பாருங்கள், அடி பிடிக்காமல் வதக்கணும். அதுதான் அதில் வந்து இது இல்லைன்னா சாப்பாடு வடிக்கும்போது நமக்கு அடி பிடிச்சிடும். ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேவர் வச்சே நீங்கள் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அடுத்தது உப்பு போட போகிறோம். நாற்பது கிராம், கிலோவுக்கு நாற்பது கிராம் போட்டுருவோம். ஸோ ரெண்டு கிலோவுக்கு எண்பது கிராம் போட்டு நம்ம அதை நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். லைட்டாக வதக்கிக்கிட்டே இருங்க. ஸோ அடுத்து எடுத்து வச்சுருக்கிற தண்ணி நம்ம வந்து அளவு பார்த்திங்கன்னா கிலோவுக்கு எட்நூறுரூவா. வடி பிரியாணிங்கும்போது உங்களுக்கு எட்நூறு எம்எல் ஊற்றினா போதும். எட்நூறு எம்எல் ஊற்றிருக்கேன்.
பாருங்கள், நல்லா ஃப்ளேவர் வருது பாருங்கள். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், மூடி வச்சுருங்க. ஸோ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. அந்த பாருங்கள், நல்லா புகை வருதுங்களா, நல்லா கொதிக்குதுங்களா? ஸோ அந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. அதே சமயத்தில் நம்ம வந்து சுண்டிடக்கூடாது, மசாலாவும் சுண்டிடாமல் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தண்ணி விடணும். ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அதுக்கு நடுவில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேவரில் மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா அந்த மசாலா இறங்கும். அதுக்கப்புறம் சிக்கனை போட போகிறோம். இந்த சிக்கன் போடுற சமயத்துலேயே நம்ம அந்த கொதிக்க வச்சுருக்க தண்ணியும் அங்கே சூடாக்கிக்கணும். அந்த சிக்கனையும் நம்ம இப்போ இந்த பிரியாணி குண்டாவில் இப்போ போட போகிறோம். ஸோ போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடிடுங்க. ஸோ இங்கே எப்படி தண்ணி கொதிக்குது பாருங்கள். ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை எடுத்து நம்ம அதில் வேக வைக்க போகிறோம். ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் அதை வந்து நல்லா வேக வச்சு வச்சுக்கிங்க. ஸோ இந்த சிக்கனை நல்லா கொதி ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டோம். இப்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த சிக்கன் வந்து அழகாக வரும். இப்போ இங்கே பாருங்கள், அரிசி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ அந்த பக்குவத்தில் வடித்து வச்சாச்சு. ஸோ அந்த வடித்து வச்சுருக்க அரிசியை சாதத்தை தனியாக வச்சுக்கிங்க. இங்கே பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சோம். அது நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அந்த பாருங்கள், வெந்திருக்கு பாருங்கள் நல்லா. அந்த ஃப்ளேம் பாருங்கள், அவ்வளவு ஃப்ளேவர் வருது. இப்போது நம்ம வடித்து வச்சுருக்க அரிசியை கொட்ட போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். அப்போ தான் அந்த மசாலா சுண்டாது உங்களுக்கு. எப்போதுமே நீங்கள் சாப்பாடு போடும்பொழுது சென்டராக கொட்டுங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். அந்த பாருங்கள், வடித்து வச்ச சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மூழ்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அப்புறம் பத்தலை அப்படின்னா நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்க அந்த தண்ணியை வெந்நீர் எடுத்து கொஞ்சோண்டு எடுத்து அதில் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா இது பண்ணிவிட்டு அதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. ஒரு ஏழு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சும்மா அப்படியே லைட்டாக கிண்டி விடுறோம். அந்த சிக்கன் அந்த மசாலாலாம் மேலே ஏறி வர்றதுக்காக நம்ம அதை மாதிரி பண்ணுறோம். அதுக்கப்புறம் மூடி வச்சிடறோம். மூடி வச்சுட்டு ஸோ நம்ம இப்போ தம் போட போகிறோம். ஸோ நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ஏற்கனவே, அந்த அந்த வடி தண்ணியை எடுத்து அப்படியே மேலே வச்சுருங்க. இதுக்காக தனியாக நம்ம வெந்நீர் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதை அது மேலேயே தூக்கி வச்சுட்டு அதை மூடிட்டு சும்மா லைட்டாக மேலே ஒரு வெயிட் வச்சாலும் சரி, அப்படியே அப்படியே வச்சுருந்தாலும் சரி. இப்போ பாருங்கள், நம்ம இருபது நிமிஷம் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படி ஒரு மணம் வருது.
அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், தனித்தனியாக வருது பாருங்கள். அதுதான், அவ்வளோதான். நன்றி மக்களே. எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கீழே போடுங்க.